வணக்கம் கிரிக்கெட் ரசிகர்களே, நம்ம இன்னைக்கு Shandru Sixer YouTube சேனலுக்கு உங்களை வந்து நான் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே தெளிவாக வந்து போயிடலாம். ப்ளஸ் இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து நாலாவது டெஸ்ட் மேட்சுங்க. நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் இந்திய அணியில் ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அப்படி என்ன மாற்றங்கள் பிளேயிங் லெவன்ஸில் மாற்றங்கள் வரப்போகுதுன்னா, அவங்களோட கருண் நாயருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் ப்ளஸ் இல்லைன்னா வந்து நம்மளோட சாய் சுதர்சன் வந்து உள்ளே கொண்டு வர போகிற அப்டேட் வந்து கிடச்சிருக்குங்க. எல்லாதான் இருந்தாலும் உங்களோட மனசில் ஒரு ஒரு ஓடிட்டு இருக்கும், என்னதான் கருண் நாயர் ஒரு பேட்டர், அவருக்கு பதிலாக நீங்கள் சாய் சுதர்சனை கொண்டு வரீங்கன்னா ஒரு லாஜிக் இருக்குது. அவருக்கு பதிலாக நீங்கள் எப்படி ஒரு பவுலரை உள்ளே கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஓடிட்டு தானே இருக்குது. ப்ளஸ் கவலைப்படாதீங்க, அந்த கேள்விக்கு விளக்கத்தை நானே கொடுக்குறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து நாலாவது டெஸ்ட் மேட்ச் நடக்க போட போகிற பிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஸ்பின்னருக்கு நல்ல அசிஸ்டன்ஸ் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய பிச்சு அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் மேட்சஸில் கருண் நாயருக்கு பதிலாக குல்தீப் யாதவை உள்ளே கொண்டு வர அப்டேட்டும் கிடச்சிருக்கு. ஏன்னா அவரு உள்ளே வந்தார்னா ப்ளஸ் ஏன்னா போன மேட்சே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, வாஷிங்டனோட பவுலிங்கில் இந்தியா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆனால் இங்கிலாந்து வந்து ஸ்ட்ரகிள் ஆனாங்க. Plus Kuldeep Yadav plus Washington Sundar, அது மட்டும் இல்லை ரவீந்திர ஜடேஜா மூணு பேர் காம்போவில் இங்கிலாந்தை கொஞ்சம் நிலைகுலைய வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணாங்க அப்படின்னா வாஷி குல்தீப் யாதவ் உள்ளே கொண்டு வருவாங்க. இல்லை கருண் நாயருக்கு பதிலாக ஒரு பேட்டரோட போகணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நம்மளோட சாய் சுதர்சனை மறுபடியும் உள்ளே கொண்டு வருவாங்க. எதனால கருண் நாயரை வந்து நீக்க போகிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கருண் நாயரை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் மூணு டெஸ்ட் மேட்சஸில் அவருக்கு ஒரு லைஃப்ங்கிறது கொடுத்துட்டாங்க. மூணு டெஸ்ட் மேட்சஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் ரன்ஸ் கூட இது வரைக்கும் ஸ்கோர் பண்ணவே இல்லைங்க. இதே இங்கிலாந்துக்கு எதிராக தான் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு ரன் ஒரே டெஸ்ட் மேட்சஸில் முந்நூறு ரன் அடித்தார் ஒரே இன்னிங்ஸில். அப்படிப்பட்ட கருண் நாயர் இப்போ இந்த மாதிரி சீரீஸில் நல்ல வாய்ப்பு கொடுத்து ஐபிஎல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க. ப்ளஸ் அதை பயன்படுத்திக்கிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்தியன் டெஸ்ட்டில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அதான் ஆனால் அவரால் பயன்படுத்த முடியலங்க, சொதப்பிக்கிட்டு இருக்காரு. ப்ளஸ் அந்த ஒரு பொசிஷனில் சொதப்புறதுனால பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ரொம்ப வந்து வீக்காக ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு பதிலாக மறுபடியும் சாய் சுதர்சனுக்கு ஒரு லைஃப் கொடுக்கறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குன்னு அப்டேட் கிடச்சிருக்கு. சாய் சுதர்சனுக்கு ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச் மட்டும் தான் லைஃப் கொடுத்தாங்க. அந்த லைஃப்பை வந்து சாய் சுதர்சன் சரியாக பயன்படுத்தினால அவர் அப்படியே விட்ரா பண்ணாங்க. ஒரு டெஸ்ட் மேட்ச் வாய்ப்பு கொடுத்துட்டு அவர் விட்ரா பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ரெண்டு மூணு டெஸ்ட்டாக கொடுக்கணும். இப்போ கருண் நாயருக்கு ரெண்டு மூணு டெஸ்ட் கொடுத்தீங்க, அவர் வந்து பயன்படுத்தலை. இன்னும் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் இருக்குது, சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ப்ளஸ் அதில் வந்து அவர் வந்து நிரூபிச்சார்னா மேலும் அவர் வந்து அப்படியே ட்ரை பண்ணுவாங்க எங்கள் இந்திய அணி. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் மேட்சஸை பொறுத்த வரைக்கும் இந்திய அணியில் கருண் நாயருக்கு பதிலாக குல்தீப் யாதவும் உள்ளே வரலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சாய் சுதர்சனும் உள்ளே வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட வேகப்பந்து முக்கியமான ஒரு வே வேகப்பந்து வீச்சாளர்னா ஜஸ்பிரித் பும்ராங்க. அவர் இல்லைன்னா இந்தியன் டீம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது இப்போது நிலைமையை பார்த்தீங்கன்னா. அவருக்கு அஞ்சு டெஸ்ட் மேட்சஸில் ரெண்டு டெஸ்ட் மேட்ச்சில் ஓய்வு கொடுக்குறதாகவும் மூணு டெஸ்ட் மேட்ச்சில் அவர் ப்ளே பண்ணுவார் ஒர்க் லோடு காரணமாக சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் அவருக்கு ஓய்வு கொடுத்துட்டாங்க, ரெண்டு டெஸ்ட் மேட்ச் விளையாண்டுட்டாரு. ப்ளஸ் இன்னும் ஒரு டெஸ்ட் மேட்ச் இருக்குது. ப்ளஸ் மூணாவது டெஸ்ட்டுக்கும் நாலாவது டெஸ்ட்டுக்கும் கேப் நிறைய பிட்வீன் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் ப்ளே பண்ணுற வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த டெஸ்ட் மேட்ச் இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா வெற்றி பெற்றால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா சீரீஸில் கண்டினியூ ஆவாங்க. இந்த டெஸ்ட் மேட்ச்சில் அவங்க தோல்வியை தழுவிட்டாங்கன்னா சீரீஸ் வந்து இங்கிலாந்துக்கு போய் இங்கிலாந்துக்கு போய் போயிடும். அதனால் இந்த மேட்ச் வந்து ஒரு டிசைடர் மேட்ச் அப்படிங்கிறனால இந்த மேட்ச் பும்ரா ப்ளே பண்ண வைப்பாங்க. ப்ளஸ் அடுத்த மேட்ச் நம்ம எப்படியா பார்த்துக்கலாம். இல்லை அடுத்த மேட்ச் கூட பும்ரா ப்ளே பண்ண ரெண்டு மேட்சும் கண்டினியூவாக ப்ளே பண்ணுற வாய்ப்பு வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன தான் நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்மளோட சந்துரு சிக்ஸர் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம சேனலை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ப்ளஸ் இந்தியா நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் வெற்றி பெறணும் அப்படின்னு நம்ம வந்து வேண்டிக்குவோம். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.